ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே டிசிஷன் எடுக்கிறது நீங்களாக இருங்க. ஏன்னா வாழ்க்கையில் டிசிஷன் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் மற்றவங்களுடைய ஐடியாஸ் எல்லாத்தையும் கேட்டுக்குங்க. ஆனால் அந்த டிசிஷனை எடுக்கிறது நீங்களாக இருக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து மற்றவங்களோட கருத்துக்களை கேட்டுக்குவோம், ஆனால் அந்த செயலை எப்படி நாங்கள் செஞ்சு முடிக்கிறதுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தீர்மானம் எடுப்பது நாங்களாக இருப்போம். அப்படியா இருந்தால் நிறைய விஷயங்களை கற்றுக்குவோம். அதே மாதிரி எங்களுடைய அந்த டிசிஷனும் வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய நோக்கத்தையும் நாங்கள் அடைந்து கொள்ளலாம். ஏன் மற்றவங்கட்டு விஷயத்தை கேட்டு அதுபடி நாங்கள் டிசிஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, இல்லைன்னா அவங்க விட்டு டிசிஷனை நாங்கள் ச நடைமுறைப்படுத்துவோமா இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, சில நேரம் அது சக்ஸஸ் ஆகலைன்னா நாங்கள் வேதனை துக்கப்படுவோம். ஓகே, அது இல்லாமல் அந்த இலக்கை அடைய முடியாததுக்கு காரணம் அவங்கன்னு நாங்கள் அவங்கள தவறாக நாங்கள் யோசிப்போம். அது வந்து அவங்களுக்கும் நல்ல இல்லை, நமக்கும் நல்லமில்லை. அதனால முப்பது முப்பத்தி ஐந்து வயது கடந்த பின்பு தீர்மானங்களை எடுப்பது நாங்களாக இருப்போம். பல சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்களா இருந்தால் சின்னதிலேயே நிறைய தீர்மானம் எடுக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் தங்களோட பிள்ளைகளை பழக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா தீர்மானங்கள் நாங்கள் எடுக்கும் போது தான் அந்த பாதையை நாங்கள் எப்படி கடக்கலாம் அப்படிங்கிற வழிமுறைகளை தேடுவோம். அதே மாதிரி அந்த தீர்மானம் சில நேரம் சக்ஸஸ் ஆகலைன்னா அதிலிருந்து நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்வோம். லைஃப்பில் அது வந்து எங்களுக்கு நிறைய உதவியாக இருக்கும். என்ன நண்பர்களே, தீர்மானம் எடுப்பது நீங்களாக இருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.